இருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது. நான் இதை பல தடவை சொல்லியிருக்கேன், யாரும் இதை நம்ப மாட்டீங்க. ஒரு ஸ்கூல்ல காலேஜ்ல போய் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இயருக்கு பேசிட்டேன் தோழர், செவன்டீன் இயர்ஸ் அப்பதான் பிளஸ் டூ முடிச்சுட்டு வந்திருக்கான். சொன்ன பாரு, நீங்க இன்ஜினியரிங் சேர்ந்திருக்கிற, நீ ஜெயிச்சு பெரிய ஆளா வரணும், நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறதுன்னு சொல்லிட்டேன். ஒருத்தன் எழுந்து கத்துறான், நிஜமாவா மேடம், நம்பலாமா மேடம், நான் எதை தேடுகிறேனோ அது என்னை தேடுகிறதா? நானும் மூணு வருஷமா தேடிட்டு இருக்கேன். ஏய், நான் சொல்ல வந்தது வேறப்பா. விழுந்துருவோமா விழுந்துருவோமானா விழுந்துருவீங்க. ஏன்னா விழுந்துருவோமோன்றதுக்கு நீங்க தேடிட்டு இருக்கிறீங்க, விழறதுக்கான விஷயம் உங்களை தேடிட்டு இருக்கு, அவ்வளவுதான். தோத்துருவோமோ தோத்துருவோம் தோத்துருவேன். எச்சரிக்கையாக இருக்கலாமே தவிர அச்சப்படக்கூடாது. எதன் மீது நீங்கள் ரொம்ப ஆழமா நீங்க பதிவு செய்கிறீர்களோ அந்த பதிவு உங்களை வந்து சேரும். வள்ளுவன் ரொம்ப தீர்க்கமாக இந்த குறளை எழுதுகிறார். இந்த உலகத்தில் நமக்கு யார் வேண்டுமானாலும் உதவி செய்திருக்கலாம், நன்மை செய்திருக்கலாம். அந்த நன்மைகளை, அந்த நன்றியை நாம் மறக்கலாம், பரவாயில்லை. ஆனால் ஒரு நன்றியை மட்டும் மறக்கப்படாதான். செய் நன்றினா அப்போ மற்ற நன்றிக்கும் இந்த நன்றிக்கும் என்ன? எல்லாமே செய்யற நன்றி தான். கடைசி சொல்லில் இருக்கிறது ரகசியம். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வு இல்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. அம்மா அப்பாவுக்கு மட்டும் துரோகம் பண்ணிடாத. அப்படி நீ துரோகம் செய்தால் அந்த தாய் தந்தைக்கு மட்டும் நீ அவர்கள் செய்த நன்றியை கொன்றுவிட்டால் அதற்கு உனக்கு உய்வே கிடையாது என்று பேசுவதுதான் குறள் தருகின்ற விளக்கம். வயசுல லவ் பண்ணாத. வேற எந்த வயசுல பண்றதுன்னு கேக்குறியா? உங்ககிட்ட எப்படி சொல்றது, இப்படி சொல்றேன் புரிஞ்சுக்கிறியான்னு பாரு. ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கும். லைஃப் அடிமை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எப்ப பார்த்தாலும் ரிப்போர்ட் பண்ணிட்டே இருக்கணும், கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கணும், விட்டுட்டு போயிருவாங்க விட்டுட்டு போயிருவாங்களோ. ஒரு ஆறு வருஷம் பொறுத்துக்கோ பாப்பா, ஒரு சனியம் வரும், வந்தா போவாது. சுய அனுபவம் கூடவே இருக்கும், சாவர வரைக்கும் இருக்கும். நம்ம சாவர வரைக்கும் நம்ம கூட தான் இருக்கும். சாவர வரைக்கும் கூட இருக்கிறதுக்கு ஒண்ணு வரதானே போகுது. அதை ஏன் இப்பவே தேடி அலையிற? ஒரு ஆறு வருஷம் ஜாலியா இரு, படிய, நிறைய சம்பாதிய, சுயமரியாதையோ இருந்துட்டு போய. அவங்க பாட்டி சொன்னாங்க அவங்க அம்மா கிட்ட, சாப்பிட மாட்டேங்குது, நீ அதுக்கு ஏதாவது என்டர்டெயின்மெண்ட் பண்ண அதை சாப்பிடும், பாட்டு போடலாமா? அது எதுக்கு பாட்டு போடணும், நானே பாடுறேனேன்னு வந்து பாடுச்சு அந்த புள்ள. பாடின உடனே அந்த குழந்தை கலகல கலகலன்னு சிரிச்சு சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்டுருச்சு. அந்த குழந்தை சாப்பிடும் போதெல்லாம் அந்த பாட்டு கம்போஸ் கம்பல்சரி ஆயிடுச்சு அந்த குழந்தைக்கு. அந்த பாட்டு வந்தாதான் அது சாப்பிடுது. அந்த குழந்தை அவ்வளவு சந்தோஷப்படுத்தின பாட்டு. காத்து மேல காத்து கீழே, காத்து ரைட்ல காத்து சைட்ல, காத்து மேல காத்தடிக்குது, காத்து கொஞ்சம் நாத்து கல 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 கலன்னு சிரிக்குது புள்ள. நான் சொன்னேன் இந்த பாப்பானுடைய அம்மாட்ட, ஆர்த்திங்க வா, இனிமேல் நான் மறுபடியும் இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு எவ்வளவு வருஷம் ஆகுதுன்னு எனக்கு தெரியாது. புள்ள வளர்ந்துருக்கும். வளர்ந்திருக்கும் போது அது உன் பேச்சை கேட்க மாட்டேங்குது, அது ரசனை மாறி போச்சு, அது குத்துப்பாட்டு தான் கேக்குது, அது கெட்ட பாடல்கள்லாம் கேட்டுட்டு இருக்குன்னு சொன்னா அது அந்த குழந்தையின் தவறல்ல. ஆறு மாதத்திலேயே நீ அந்த மனதிலே அந்த ரசனையை விதைத்து விட்டாய், அதற்கு நீ பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டு நான் வந்தேன்.